ரெண்டாவது, இந்த DMK அலையன்ஸை வந்து உடஞ்சிடும், DMK அலையன்ஸை நாங்கள் உடச்சி போயிடுவோம், கட்சி சாம்சங்ல கூட்ட பிரச்சனை, கம்யூனிஸ்ட் வெளியே வந்துடும், இதில் பிரச்சனை, காங்கிரஸ்ல வெளியே வந்துடும், தொடர்ந்து இங்கே பேசப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து இத்தனை தேர்தல்களில் திமுக ஒரே கூட்டணியாக இருந்து ஜெயிச்சிருக்கிறது. அதுக்கு ஒரே காரணம் கிட்டத்தட்ட ஒத்த கொள்கையுடைய கட்சிகளான கூட்டணியா இருக்கிறது. திரு ஸ்ரீராம்
உங்க ஆளுங்கட்சி பலமும் கூட கூட்டணியை கோஹெசிவா வச்சிருக்கு.
ஆமா, இல்ல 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 இந்த இந்த கூட்ட இல்ல இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கும்
தேர்தல் நெருக்கத்துல அது சவாலாயிடும், அவங்க ஒரு நரேட்டிவ் வைப்பாங்க.
இல்ல இல்ல டைம் இருக்கு, இன்னும் டைம் இருக்கு, இன்னும் டைம் இருக்கு.
போது இல்ல தேர்தல் ஆமா ஆமா தேர்தல் நெருங்கும் போது, தேர்தல் ஆரம்பிக்கும் போது, இந்த கூட்டணி தொடங்கும் பொழுது ஆளுங்கட்சி இல்லை. ஆளுங்கட்சியான பிறகு இந்த கூட்டணி லூஸ் பண்ணல. ஒரு திரு ஸ்ரீராம் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த கூட்டணியை வந்து ஒரு டெல்லி ஒரு ஒரு ரொம்ப கச்ச கவனமாக கையாண்டு கொண்டு வருகிறார். காரணம் என்னவென்றால், இந்த கூட்டணியை உடைக்கிறது என்பது வெறுமனே தேர்தல் கணக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்பு என்ற ஒரு அரசியலை முன்னெடுத்து நடத்த எடுத்து செல்லக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடும், முன்னெடுத்து எடுத்து நடத்த சொல்லக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறது. அப்ப பிஜேபிக்கு எதிரான நூறு சதவீதம் மாற வாய்ப்பு இல்லை.
காங்கிரஸ் மனமாறாதுன்னு நினைக்கிறீங்களா?
காரணம் என்ன, காங்கிரஸ் வந்து வெறும் நாற்பத்தி மூன்று எம்பிகள் வைத்திருந்த காலத்தில் அங்கே அங்க காங்கிரசுக்கு பதினாலு எம்பி கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி.
இல்ல அந்த லாஜிக் எல்லாம் எடுபடாது.
அதனால திமுக நீங்க அதான் சொல்றேன், மீண்டும் மீண்டும் பேசிட்டே இருக்க வேண்டியதுதான், அங்கிருந்து வந்துடும் இங்கிருந்து வந்துடும்.
இல்ல இல்ல அந்த லாஜிக் பிராக்டிக்கலாவே இல்ல, பிராக்டிக்கலாவே இல்ல.
எடப்பாடி கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே அவர் கையில இருந்த தேமுதிகவையே கை நழுவி விட்டு இருக்காரு. நாங்க பிரம்மாண்டமான கூட்டணி அமைப்புன்னு சொன்னார். ஆனா அவர் கையில இருந்த தேமுதிக ஞாயிற்றுக்கிழமை மேலதான்.
ஓகே, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷுவல்ஸ் பாக்குறோம், ஆடியோட பார்ப்போம். You can all comment. இது வந்து தவெக கூட்டம் இல்ல, அவங்க இன்னும் கூட்டம் எல்லாம் போட ஆரம்பிக்கல. இது அதிமுக கூட்டத்துல மீண்டும் பறக்கிறது தவெக கொடி. அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஏதோ கமெண்ட்டும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு கேட்கலாம்.
கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க, அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும். கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி.
இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசியல்.
பிள்ளையார் சொல்லி
என்னங்க
ஒரு இல்ல இல்ல
போட்டாங்களாமே
ஏங்க இல்ல இல்ல அவர் பொதுப்படையா தான் சொல்லியிருக்காரு
அதான் சொல்றேனே, நான் கேட்க இல்ல இருங்க இல்ல இல்ல ஒருவே ஒருவே ஒருவேளை அதிமுக இல்ல ஒருவேளை அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மையாராக இருந்து அவர் பேசும்போது அவர் கூட்டணியில் சேர்க்காத ஒரு கட்சியோட கொடி அங்கு அசைத்தால் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி ரியாக்ட் பண்றாருன்றதுக்கான வித்தியாசம், எவ்வளவு பலவீனமான தலைவர்னு.
இல்ல இல்ல அவர் உறுதியா சொல்றாரு, மகிழ்ச்சியா இருக்காரு.
இப்போ தாவாக்கா
சார். நாங்க
சார், நீங்க
தாவாக்கா கூட்டணி வந்து வந்து தவாகா கூட்டணி வந்தால் அப்ப பிஜேபி விட்டு வெளியே வர்றதுக்கான சமிக்கை இல்ல இல்ல அத அததான் சொல்றேன்.
இல்ல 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 நீங்க பாருங்க, இல்ல இல்ல நாங்க யாரும் கூட்டிட்டு வந்து அங்க நிக்க வைக்கல. அவங்க விரும்பி வர்றத வந்து நீங்க எப்படி அதை கமெண்ட் பண்றீங்க அப்படி?
அதுக்கு அவங்க விரும்பி வரலாங்க, அதற்கு ஒரு பொதுச் செயலாளர் இங்க எப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது?
ஏங்க ஏங்க அது ஒரு ஒரு அரசியல் கட்சியை இன்னொரு கட்சி வந்து ஆதரிக்கிறது, அவங்க தானா வர்றாங்க அப்படின்னா பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
அவங்க கொடியா இந்த கொடியை கொண்டு வரக்கூடிய தொண்டர்கள் கொடியை தண்டர் நான் தொண்டர்களை குற்றம் சொல்லல, நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க?
அதை போய் என்ன வெளியே போன்னு சொல்ல முடியுமா?
ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் எவ்வளவு இம்பல்சிவா ரியாக்ட் பண்றீங்களா?
பின்னாடி ஏதோ நடக்குதோ என்னவோ, நமக்கு தெரியாம ஏதோ பேச்சு நடக்குதோ என்னவோ,
ஆ நடக்குது நடக்குது நடக்குது. ஆனா அந்த ஸ்பெகுலேஷன் நாம இங்க பேச முடியாது. மீண்டும் இப்போ இப்ப திரு ஸ்ரீராம் அவர்கள் மிக சரியா ஒரு விஷயத்தை சொன்னாரு.
அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னவோ,
கொள்கை எதிரின்னு பிஜேபி பொசிஷன் பண்ணிட்டு, அரசியல் எதிரின்னு திமுக பொசிஷன் பண்ணிட்டு, இன்னைக்கு தவெக பிஜேபி கூட கூட்டணிக்கு போனாலும் அல்லது பிஜேபியுடன் கூட்டணி வச்சு கூட அதிமுகவுடன் கூட்டணி போனாலும் புதிதாக ஆரம்பிச்ச கட்சி புதிதாகவே போயிடும். அதுக்குன்னு ஒரு எந்த ஒரு தனிப்பட்ட காரணம் இல்லை. எந்த காரணத்துக்காக ஒரு ஓட்டு போட போறாங்க மக்கள்? அதனால you will lose the edge. எப்படி பார்த்தாலும் களம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரசியலை வழிநடத்த செல்வது, தேர்தலை நோக்கி இந்த சூழ்நிலையை கொண்டு போவது அல்லது தேர்தலை வெற்றிகரமாக சந்தித்து மீண்டும் ஆட்சி அமைக்க போவது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கான சமிக்கை தான் அதெல்லாம்.
எ- எதுக்காக?